இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இந்த நம்முடைய யூடியூப் சேனல் பக்கங்களில் ஜோதிட ரீதியான கணிப்புகள், தகவல்கள், மற்ற செய்திகளை போட்டு வர்றோம். இப்போ இன்னைக்கு நாம் பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், நமக்கு இந்த நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர் பல பேர் சொன்னது, இந்த திருமண தொடர்பான விஷயங்களை பதிவு பண்ண சொல்லியிருந்தாங்க. பல நண்பர்கள் கேட்டுக்கொண்டது திருமண தோஷங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பில் பொறுத்த விஷயங்கள், அதே மாதிரி திருமணத்தில் உள்ள என்னென்ன தடைகளுக்கு என்ன காரணிகள் என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகள் எப்போ அமையும் ஒருத்தருடைய ஜாதக அமைப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றிய பதிவை நான் ஒரு பக்கம் போடலாம்னு ரெடி பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் இப்போ இன்னைக்கு நாம் எடுத்திருக்க தலைப்பு பார்த்தீங்கன்னா காதல் யோகம் யாருக்கு இருக்கு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதாவது காதல் திருமண யோகம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நண்பர்களே, அதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே அந்த வீடியோவுடைய குறித்த தகவல் வந்துகிட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே. இப்போது நாம் எடுத்திருக்க தலைப்புக்கு போகலாம். அதாவது காதல் அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இயற்கையாக காதல்ங்கிறது வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் அதில் காதல் வந்து சக்சஸ் ஆகிறதுனா இருதலை அதாவது பல விஷயங்கள் இருக்குது காதல் அமைப்பில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா. அது ஒருதலை காதல்ல இருந்து இரண்டு பக்கம் இருதலை பலருடைய அமைப்பை பொறுத்து மாறுபடும் அந்த காதலுடைய நிலவரம். ஒருதலை காதலில் ஆரம்பித்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அது பெண் மட்டுமே காதலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், ஆண் மட்டுமே காதலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்புறம் இரண்டு பேரும் காதலிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அது வந்து திருமணம்ங்கிறதுக்கு முடிகிற அமைப்பு இல்லாமல் போகும் பலருக்கு. அதாவது திருமணத்தில் மேரேஜுக்கு போய் முடியாமல் இருக்கும். அது குடும்ப சூழ்நிலை, மற்ற சமுதாய சூழ்நிலை, அவர்கள் சார்ந்த துறை சார்ந்தது, இப்படி பல பிரச்சனைகள் உண்டு. அது ஒரு பெரிய விஷயம். அதனால அந்த காதல் ஒரு எல்லாருக்கும் வந்தாலும் அந்த காதல் வந்து காதல் அவர்கள் வெற்றி பெற்று ஒன்றுக்கொன்று மனமுத்தவர்களாக அவர்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து காதலில் வெற்றி பெற்று திருமணத்தில் அது முடியும் போது காதலில் வெற்றி பெறுது. இன்னும் சில பேருக்கு திருமணத்தில் முடிஞ்சாலும் அப்புறமும் அவங்க பிரியக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கு, பல நிலைகள் இதில் காதலில் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ இந்த ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லணும்னா அதுக்கு என்னென்ன காரணிகள் இருக்கு, ஒருத்தருக்கு காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம கிரக அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா காதல் உணர்வை தூண்டக்கூடிய கிரகம்னு சொன்னால் சுக்கிரன் நம்பர் 1 வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதை ஆண்களுக்கு களத்திரக்காரகன், மனைவியை குறிக்கக்கூடியது. அதுதான் வந்து காதலுக்கு உரிய கிரகமாகவும் அது இருக்குது. லக்ஸரி, அதாவது இன்பமயமான வாழ்க்கைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காதல், திருமணம் எல்லாத்துக்குமே காரகராக சுக்கிரன் இருக்கார். ஒரு பெண் கிரகம் சுக்கிரன். அதுக்கு அடுத்தது செவ்வாய் இருக்கு. செவ்வாய் வந்து ஒரு காலபுருஷனுக்கு முதல் கால தத்துவ அமைப்பில் வரக்கூடியதுல முதல் ராசி அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய். பெண்களை பொறுத்தவரை களத்திரக்காரகன் அப்படிங்கிற எடுத்துக்கும் போது செவ்வாயத்தை எடுத்துக்கலாம். அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் அந்த அமைப்பு. அதுக்கடுத்து மனம் எண்ணங்களுக்கு காரகராக இருக்கக்கூடியவர் சந்திரன். அந்த சந்திரன் வந்து தான் உங்களுக்கு நமக்குள்ள வந்து எண்ணங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர். அப்போது நம்ம அவருடைய எண்ணங்கள் நமக்கு உருவாகிறதுக்கு சந்திரன் முக்கிய காரகர். அது வந்து எந்த ஒரு விஷயமா இருக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு காதல் உணர்வுகள் தூண்டப்படுனா அது சந்திரனுடைய காரகமும் கண்டிப்பாக அங்கே இருக்கும். இந்த மூன்று கிரகங்கள் மெயினான அமைப்பில் இந்த காதலுக்கு செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. காதல் ஒருத்தருக்கு உருவாகக்கூடிய அமைப்புனா அவருக்கு இந்த ஒரு மூன்று கிரகங்கள் மெயினான ஒரு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு அமைப்பு இருக்கும். இது ஒரு பக்கம் கிரக அமைப்புனாலும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம்ங்கிறது ஒருத்தருடைய லக்னம்ங்கிறது அவர், ஐந்தாம் இடங்கிறது வந்து காதலை குறிக்கக்கூடியது, புத்திரர்களை குறிக்கக்கூடிய இடம் தான். அதே நேரத்தில் அது காதல் உணர்வுகளை உள்ளுணர்வுகளை குறிக்கக்கூடியது, காதலை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ஏழாம் பாவங்கிறது திருமணத்தையும் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த அதே மாதிரி 11ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைகள் எண்ணங்கள் ஈடேறுறது, அதே மாதிரி நம்மளுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய விஷயம். இப்போது ஒருத்தர் காதல் உணர்வுகள் இயற்கையாக வர்ற அமைப்புகள் எல்லாருக்கும் இருந்தாலும் ஒரு சிலருக்கு அதில் அதிக ஈர்ப்பு ஏற்பட்டு அதை வந்து அவங்க வெளிப்படுத்தி எதிர்பாளர்களை கவரக்கூடிய அமைப்பில் இருந்து கவர்ந்து அவர்களோடு அந்த காதல் விஷயங்களில் மனமொத்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. அந்த அமைப்பில் உள்ளவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றவங்க அந்த அமைப்பில் இருப்பாங்க. 5 வந்து பார்த்தீங்கன்னா வலுப்பெற்றாலும் அது ஒன்று லக்னத்தையும் ஏழையும் தொடர்பு கொள்ளணும், 11ஐயும் தொடர்பு கொள்ளணும். அப்போ அவங்க காதலுகளை வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா இந்த ஜாதகர் ஒன்றாம் பாவகம்னு சொல்லக்கூடிய லக்னம்ங்கிறக்கூடிய ஜாதகர் வந்து ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காதல் அமைப்பில் இருக்கும்போது அந்த லக்னாதிபதியானவர் ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்றது, அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல அவர் இருந்தும் ஏழாம் அதிபதி சாரம் வாங்குறது, ஏழாம் அதிபதி வந்து ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதி இணைந்து ஐந்துல உட்கார்றது, ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி இணைந்து லக்னத்துல உட்கார்றது. இந்த 5 7 லக்னம் இவங்களை 11ஆம் இடத்துல இருக்கிறது, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து 11ல இருக்கிறது. இதெல்லாம் வந்து காதல் திருமண அமைப்புல ஒரு பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் உள்ள கிரக நிலைகள். அந்த 5 வந்து ஏதோ ஒரு வகையில் கெட்டு போச்சுன்னா காதலில் வந்து அவங்க தோல்வி அடைகிற நிலைமையை கொடுத்துரும். அப்புறம் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த ஜோதிடர்கள் அமைப்பில் சொல்றது 7ல ராகு கேது இருந்தால் அவங்களுக்கு காதல் திருமணம் அமையும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. ஒரு சில ஜோதிட அமைப்புகள் உள்ளவங்க சொல்கிறாங்க, சில ஜோதிட ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக அப்படி அமைப்பு கிடையாது. ஏழாம் இடத்துல உள்ள சர்ப்ப கிரகங்கள் களத்திர தோஷங்களை திருமணத்தில் தடையை தான் ஏற்படுத்தும். அதில் காதலை உருவாக்குற அமைப்பு அது கிடையாது. அதே நேரம் அது உருவாக்குனாலும் அது குறுகிய கால காதலாக இருக்கும். அதில் ஏமாற்றத்தையும் தோல்விகளை தான் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்புறம் ராகுக்கு எதனால ஏற்படக்கூடியது பார்த்தீங்கன்னா அது காதல் திருமணம் கலப்பு திருமணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்நிய நபர்களோட சேர்ந்த திருமணமாக இருக்கும். அது காதல் திருமணம் எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி காதலில் தோல்விகளை தான் அவங்க அதிகம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்போ வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒருத்தருக்கு இருக்கணும்னா இந்த லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி இணைந்து இருக்கிற அமைப்பு, ஏழாம் பாவத்தோட தொடர்பு கொள்கிற அமைப்பு, ஏழாம் அதிபதியோட பார்வைப்படுற அமைப்பு, அதே மாதிரி லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி இருந்து ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிற அமைப்பு. ஆக 5 7 இது ரெண்டும் வந்து தொடர்பு ஒன்று, ரெண்டு வீட்டு அதிபதியை சேர்ந்து இருக்கணும், இல்லை ஒன்று ஒன்றா பார்த்துருக்கிற அமைப்பு, ஒன்று கூட்டு பார்வை செலுத்துகிற அமைப்பு. இந்த ரெண்டு பேரும் வந்து 11ல இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதியும் ஏழாம் இடத்தையோ ஐந்தாம் இடத்தையோ தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு இருந்தால் அவங்க காதலில் வெற்றி பெற அமைப்பு இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னதான் அவங்க விருப்ப மேரேஜ் விருப்பப்பட்டு திரும்ப காதலிச்சாலும் அந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய ஃபேமிலி ஒத்து போகிற அமைப்பில் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அந்த விஷயங்கள் இருக்குது. காதலில் பல நிலைகள் சொல்லியிருக்கோம் நமக்கு, பல வகையான காதல் அமைப்புகள், அதில் பல அமைப்புகள் இருக்குன்னு. அதில் பார்த்தீங்கன்னா இரு வீட்டுடைய சம்மதத்தோட திருமணம் முடிக்கிற அமைப்புலாம் ரொம்ப கம்மியாக தான் பலருக்கு இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் கூட, நவீன காலகட்டத்தில் கூட இரு வீட்டுடைய சம்மதத்தோட திருமணம் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு வந்து சமுதாய, அவங்கவுங்க சார்ந்த சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், கல்வி சார்ந்ததாக இருக்கலாம், அப்படி பல வகைகளில் இருக்குது. என்ன அந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் இந்த நிலையில இருக்கும்போது இந்த 1 5 9 ஏழாம் அதிபதிக 1 லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து 5ல இருக்குது, ஐந்தாம் அதிபதியோட தொடர்பு, ஐந்தாம் அதிபதி வலுப்பெற அமைப்பு, இந்த அமைப்பில் இருந்தால் 11ஆம் அதிபதியுடைய தொடர்பு இருக்கும்போது அவங்க வெற்றி பெற, காதலை வெற்றி பெறாங்க. ஆனால் இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தையோ ஐந்தாம் வீட்டையோ மெயினாக ஏழாம் வீட்டை வந்து குரு பார்த்துட்டான்னா அவங்களுக்கு காதல் திருமணமே அவங்க பண்ணாலும் அவங்களுக்கு இரு வீட்டாருடைய சம்மதத்தோட பண்ற அமைப்பு கிடைக்கும். யாருன்னா அந்த குரு வந்து இந்த ஏழாம் அதிபதியை பார்க்குற அமைப்பு, ஏழாம் வீட்டை பார்க்குற அமைப்பு, லக்னாதிபதியை பார்க்குற அமைப்பு, லக்னத்தை பார்க்கறது, ஐந்தாம் வீட்டு அதிபதியை பார்க்குற அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் அவங்களுக்கு நடந்தாலும் அந்த பெண் வீட்டார் மற்றும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டார் இரண்டு தரப்புலையும் பார்த்தீங்கன்னா பேசி முடிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அவங்க ரெண்டு பேருடைய சம்மதத்தில் அது முடியக்கூடிய ஒரு வெற்றி திருமணமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்குற அமைப்பு, இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பார்க்கறது, பாவர் இல்லாமல் பார்க்குற அமைப்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகும் அவங்க வந்து மனமொத்த தம்பதியராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முதலே நான் சொல்லியிருக்கேன், இந்த காதல் திருமண அமைப்பில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே காதல் உள்ளுணர்வுகள் அதிகம் தோன்றக்கூடிய அமைப்பில் இருக்கவங்க, காதல் உணர்வுகள் அதிகம் தோன்றக்கூடிய அமைப்பில் இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி வலுப்பெற்றவங்க, ஏழாம் வீட்டோட தொடர்பு கொண்டவங்க, 11ஆம் அதிபதி இந்த ரெண்டு பேரோட லக்னாதிபதியோட தொடர்பு கொண்ட அமைப்பில் இருக்கவங்க. ஆனால் இந்த கிரக அமைப்புகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வலுப்பெற்ற அமைப்பில் இருக்கவங்க, சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்த அமைப்பில் இருக்கவங்க, சுக்கிரனும் செவ்வாயும் சமசப்தமாக பார்த்து இருக்கிற அமைப்பில் உள்ளவங்க. அதே மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற அமைப்பு, இந்த அமைப்பு இருப்பாங்க. அதே நேரம் காதலில் தோல்வி அடைகிற அமைப்பு பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் தொடர்பட்டாலோ பாவகிரகத்துடைய தொடர்பு அங்கே வந்துருச்சுனாலோ 5ஆம் வீட்டு அதிபதி வலுப்பெற்றுட்டாரு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு திருமணம் காதலில் முடிகிறதுக்கு வாய்ப்பில்லை, அந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்லாவே பலர் ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம். காதல் தோல்வி அடைந்தவர்களாக யாரும் இருந்தாங்கன்னா உங்கள் நண்பர்களோ நீங்களோ இருந்தால் கண்டிப்பாக இந்த அமைப்பு பார்க்கலாம். அவங்களோட ஜாதகத்தில் சுக்கிரனும் சூரியனும் நெருங்கிய பாகை அமைப்பில் இணைந்து சுக்கிரன் அஸ்தமனம் அடைஞ்சிருக்கும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு கேந்திரம்னு சொல்லக்கூடிய லக்னம் 4, 7, 8, 8 8ஆம் இடமும் இருக்குது, மறைவுஸ்தானம் தான் 8 10ஆம் இடத்துல இருந்துருந்துச்சுன்னா குரு பார்க்காம இருந்தாருன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக காதல் உணர்வு ஏற்பட்டிருக்கும். ஆனால் காதல் தோல்வியில் முடிஞ்சிருக்கும் இந்த அமைப்பு. நாம் காதல் திருமண யோகத்தை பற்றி பேசும்போது அவங்களுக்கு வந்து 5ஆம் பாவகாதிபதி உடைய தொடர்பு வந்து லக்னத்தில் இருக்கணும், 7ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கணும், இல்லை 7ஆம் அதிபதியோடு இருக்கலாம், லக்னத்தில் இருக்கலாம், லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்கிற அமைப்பு, பார்த்து கொள்கிற அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதியுடைய சேர்ந்து இருக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் நிச்சயமாக நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி பாவ கிரகங்கள் வந்து 7ல் தொடர்பு கொள்றதோ 5ல் இருக்கிறதோ அவங்களுக்கு தோல்வியை தர்ற அமைப்பில் இருக்கும். அப்போ காதலில் எல்லாருமே காதல் புரிந்தாலும் அதில் காதல் திருமணம் செய்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கும். 4ல் ஒரு பங்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த திருமணம் வரைக்கும் போகிற காதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அப்புறம் திருமணம் முடிஞ்சு அவங்க வந்து அதை தொடரக்கூடிய, அதாவது அதை காதல் திருமண வாழ்க்கையை தொடர முடியாமல் பிரிகிற நிறைய இருக்குது. அந்த அமைப்புக்கும் இந்த பாவகிரகங்களுடைய தொடர்பு 5, 7 லக்னம் 11ஆம் இடத்துல இந்த பாவகிரகங்கள் இருக்கும்போது அந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். அது மாதிரி சுக்கிரனும் சூரியனும் இணைஞ்சு நெருங்கிய பாகையில் இணைஞ்சு அஸ்தமனம் சுக்கிரமணம் அடையும் போது காதலில் அவங்களுக்கு பலருக்கு தோல்வி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை மீறி சிலருக்கு இருக்குன்னா அந்த 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியோ பலம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் பொதுவான அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ஆம் இடம் காதலை குறிக்கக்கூடியது, 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடியது, 11ஆம் இடம் ஆசைகள் நிறைவேறக்கூடியது குறிக்கக்கூடியது. இந்த 3 வீடுகள் லக்னத்தோட சேர்ந்து தொடர்பு, அதாவது ஒன்றுக்கொன்று இணைந்திருக்கலாம். அந்த 2 வீட்டு அதிபதியை இவங்க ஒன்றுக்கு ஒன்று மாறி இடங்கள் மாறி இருக்கலாம். அந்த 7ஆம் வீட்டில் இருக்கிறது 5ஆம் அதிபதி 7ல் இருக்கிறது, 7ஆம் அதிபதி 5ல் இருக்கிறது, 7 5ஆம் அதிபதி இணைந்து இருக்கிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒரு சிறப்பான யோகா அமைப்பு நண்பர்களே. அதனால் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருக்கிற அமைப்பும் பலருக்கு காதல் உணர்வு எளித தூண்டக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே நேரம் இந்த 5ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இந்த அமைப்பு இருந்தால் அவங்களும் வந்து காதல் திருமணம் அமைப்பை பெறக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. பாவகிரகங்களோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கேபி ஜோதிடம்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் பாவக உபநட்சத்திராதிபதினு சொல்லுவோம். அதாவது ஒரு 5ஆம் பாவத்துடைய உபநட்சத்திராதிபதி, அந்த பாவகம் தொடங்குனதுல உள்ள உபநட்சத்திராதிபதி, அவர் இருந்த வீட்டு அதிபதி, அதாவது நின்ற நட்சத்திரநாதன் வீட்டு அதிபதிலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஐந்துக்கு சாதகமான உங்களுக்கு ஸ்தானங்களாக இருந்தால் காதல் திருமணம் நடக்கும். அது எப்படின்னா ஐந்தாம் பாவ உபநட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேபி ஜோதிட முறையில் ரெண்டாம் பாவத்து 2, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11 ஏழாம் இடங்களை குறிகாட்டக்கூடிய அமைப்பில், அதாவது அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய தொடர்பு பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு காதலில் சக்ஸஸ் ஆகும், வெற்றி பெறுவாங்க. அதே நேரம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாவத்தை மட்டும் தொடர்பு கொண்டு 10ஆம் பாவம் 8ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது 6ஆம் பாவத்தை தொடரும் போது ஐந்தாம் பாவ உணர்ச்சிராதிபதி ஏதோ ஒரு வகையில் அந்த நட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6 8 இந்த 10 ஒன்றாம் பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு காதலில் தோல்வி தான் அடைவாங்க. அதாவது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பிரியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். அதனால் காதல் திருமண யோகத்துக்கு உங்களுக்கு வலுவான கிரக அமைப்புனா சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இந்த கிரகங்களுடைய தொடர்பு அமைப்பு, ஐந்தாம் பாவகம் ஏழாம் பாவகம் லக்னாதிபதி 11ஆம் அதிபதி இவங்களோட தொடர்பு உள்ளவங்க மிக எளிதில் வந்து காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்பு பெற்றவர்களாக இருக்காங்க நண்பர்களே. நன்றி. நாம் காதல் திருமண யோகத்துக்கான அமைப்பு பார்த்துட்டோம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளை இனி வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.